என்ன கேளுங்க தம்பி, பேச தம்பி, இன்னும் கொஞ்சம் இப்படி வா. கேளுங்க.
கிராம சபை கூட்டத்தில் ஸ்டாலின் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. எடப்பாடி தொகுதியில எதுவுமே பண்ண முடியல, 234 தொகுதியில முதல்வர் எந்த திட்டமும் பண்ணல, கலைஞரால தான் எம்ஜிஆர் வந்தாருன்னு சொல்லியிருக்காரு. எம்ஜிஆரோட பரம ரசிகர் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
அதாவது ஸ்டாலின் யார் என்றும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பத்திரிகைகள் அதை போட வேண்டும். பொய் என்ற தந்தைக்கும் பொய் என்ற தாய்க்கும் கோயபல்ஸ் தத்துவத்துக்கும் பிறந்த ஒரு சண்டாள அரசியலை நடத்துகிறவர் தான், பொய்யான அரசியலை நடத்துகிறவர் தான், பித்தலாட்ட அரசியல் நடத்துகிறவர் தான் ஸ்டாலின். ஸ்டாலின் வாயில் வருகின்ற எதுவுமே உண்மை இல்லை என்பதை சோசியல் மீடியாக்களில் போய் பார்த்தால் தெரியும். WhatsApp, Twitter, Facebook, YouTube, Instagram என்ற நெட்டுகளை சென்று பார்த்தால் தெரியும். எல்லா தகவல்களும் நெட்டில் இருக்கிறது. ஆட்சி என்னென்ன செய்தது என்பது நெட்டிலே இருக்கிறது, என்னென்ன செய்து கொண்டிருக்கிறது என்பது நெட்டிலே இருக்கிறது. படிக்க தெரியாத ஸ்டாலினுக்கு, பார்த்து படித்தாலும் 1000 தப்பு தப்பாக படிக்கக்கூடிய ஸ்டாலினுக்கு நெட்டை பார்க்க முடியாது, புரிந்து கொள்ளவும் முடியாது. எனவே அவர் கோயபல்ஸ் என்ற அந்த மேற்கு நாட்டுக்காரன் பொய்யை பேசி ஆட்சியை பிடிக்கலாம் என்ற தத்துவத்தை மட்டும் சின்ன வயதிலிருந்து அவர் மனப்பாடம் செய்து கொண்டு வாழுகிற காரணத்தால் தான் 1949 அண்ணா அவர்கள் திமுகவை தூக்கிய போது இந்த கட்சியிலே இல்லாமல் இருந்தார். பிறகு அண்ணா வளருவதை பார்த்து இந்த கட்சிக்கு வந்தார். 67ஆம் ஆண்டு ஆட்சி கட்டிலுக்கு அண்ணா வந்தது எம்ஜிஆர் தான் நான் வந்தேன் என்று வெளிப்படையாக பேசினார். அந்த ஆட்சியிலே கருணாநிதிக்கு 5வது ரேங்கு தான் கிடைத்தது. ஏனென்றால் 49 கட்சி துவக்கிற காலத்தில் இல்லை. அவருக்கு பிறந்த பிள்ளை பொய்யைத்தான் பேசுவார், பொய்யைத்தான் பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் மகனையும் அவர் படிக்க வைக்கவில்லை. அவருக்கு நெட்டில் போய் பார்த்து பார்த்து இந்த டிபார்ட்மெண்ட்டில் இந்த சாதனைகளை படிக்கவும் தெரியாது, புரிந்து கொள்ள முடியும் தெரியாது. எழுதி வைக்கிறத படிக்கிறதுல 1000 தப்பு தப்பாக படிக்கக்கூடிய ஸ்டாலின் அவர் மகனெல்லாம் பேசுவதெல்லாம் பொய் என்பதை ஊடகங்கள் உண்மையை கண்டறிந்து நெட்டில் போய் நீங்கள் பாருங்க, உண்மையிலே கண்டறிந்து போடுங்கள். அது ஒன்றுதான் நீங்கள் செய்ய வேண்டிய மக்கள் பணி.
முதல்வருக்கு வந்து எம்ஜிஆர் நேரில் கூட பார்த்துருக்க மாட்டாரு அப்படின்னு ஸ்டாலின்
1000 போய் அப்போது இந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர் பொறுப்பாளராக நான் இருந்தேன். பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உயிர் பெற்ற பற்றாளனாக இருந்து கிளையை அமைத்தார். அந்த காலத்திலே தலைவருக்கு ஒரு madurai மாநாட்டிலே ஒரு செங்கோல் கொடுக்கக்கூடிய பொறுப்பிலே ஈடுபட்டார். எந்த அளவுக்கு எம்ஜிஆருக்கு எடப்பாடியார் வேண்டும் என்பது எம்ஜிஆர் ஆத்மாவுக்கு தெரியும். salem மாவட்ட எடப்பாடி தொகுதியைச் சேர்ந்த தொண்டர்கள் அனைவருக்கு தெரியும். எல்லோருக்கும் தெரிந்த உண்மையை கூட மாற்றாக பேசுவது ஸ்டாலினுடைய கோயபல்ஸ் தத்துவம். பொய்யை அடிக்கடிக்கு அம்மையினர் பொய்யை திருப்பி திருப்பி சொன்னால் அது உண்மையினு தமிழ்நாடு மக்கள்லாம் முட்டாள்கள் ஏற்றுக்குவாங்கன்னு தப்பு கணக்கு போட்டு மக்கள்களை ஏமாற்றுகிறார் ஸ்டாலின். ஸ்டாலின் யார்? கலிங்க நாடு என்று சொல்லக்கூடிய ஒரிசா நாட்டிலே இருந்து போனவன் தான் சிங்களவர்கள். அந்த சிங்களவர்களுடைய மகன் விஜயன். அந்த வாரிசை சேர்ந்தவனை தான் சோழ மன்னன் கலிங்க நாடு படையெடுத்த போது அதுல ஒரு கும்பலை, நாதசுர கும்பலை திருவாரூர்ல கொண்டு வந்து வச்சாரு. அந்த நாதசுர குறும்ப சிங்கள ரத்தம் ஓடுகிற அந்த ஒரிசாக்காரன் தான் கருணாநிதியினுடைய வாரிசுகள் என்று சட்டப்பேரவையிலேயே முன்னாள் அமைச்சர் அமரர் குழந்தைவேலு சொல்லக்கூடிய அளவுக்கு தமிழை வியாபாரம் பண்ணுகிற, தமிழ் பற்று உண்மையிலே இல்லாத அந்த குடும்பத்தினர் சொல்லுகிற சொல்லை நாங்கள் செவிமடுக்க மாட்டோம், மக்களும் செவிமடுக்க மாட்டார்கள்.
சார், தேர்தல் வரைக்கும் இந்த ஆட்சி நீடிக்காது. சசிகலா அவர்கள் வெளியே வந்தவுடன் இந்த ஆட்சி கலைக்கப்படும் சொல்லி ஸ்டாலின் நேற்று குற்றம் சாட்டியிருக்காரு.
ஸ்டாலின் ஒரு பொய்யன். பொய்யன் சொல்லுவதை பத்திரிகை முக்கியத்துவம் உங்க பேருக்கு நீங்க கலங்கத்தை ஏற்படுத்திக்காதீங்க.
சார், சசிகலா அவர்கள் வெளியே வந்தாங்க மாற்றம் ஏதாவது ஏற்படுமா சார்?
என்னங்க, அவர்கள் வேறு இயக்கத்தை சேர்ந்தவர்கள்.
சசிகலா அவர்கள்
நாங்கள் அண்ணா எம்ஜிஆரின் அம்மாவினுடைய இந்த எம்ஜிஆர் எடப்பாடியாரும் ஓபிஎஸ்ஆலும் கட்டி காக்கப்படுகின்ற புனித இயக்கத்தை சேர்ந்தவர்கள். அவர்களுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை.
இப்ப தமிழகத்துல திமுக எத்தனை தொகுதியில வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு?
திமுக அனைத்து இடங்களிலும் டெபாசிட் ஆகக்கூடிய அளவிற்கு கொலைகளில் ஈடுபட்டவர்கள் திமுகவினர், கொள்ளைகளில் ஈடுபட்டவர், கற்பழிப்புகளில் ஈடுபட்டவர். இதனை சோசியல் மீடியாவை சேர்ந்த தமிழகத்தைச் சேர்ந்த இளைஞர் பட்டாலும் வாட்ஸ்அப், ட்விட்டர், ஃபேஸ்புக், யூடியூப் எல்லாம் பாருங்க, போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. அவங்க கிழிக்கிற கிளியிலேயே சோசியல் மீடியா சமூக வலைதளம் கிழிக்கிற கிளியிலேயே டெபாசிட் எல்லா தொகுதியிலையும் ஸ்டாலின் குடும்பம் இழந்துவிடும்.
சார், ஜெயலலிதாவுக்காக தவ வாழ்க்கை வாழ்ந்தவர் சசிகலான்னு சொல்லி கோகுலம் இருந்தா சொல்லியிருக்காரு. அதிமுக சேர்ந்த கோகுலம் இருந்தா சொல்லியிருக்காங்க.
அது பற்றி அவரிடமே கேளுங்க.
அண்ணன் எடப்பாடியா, அண்ணன் எடப்பாடியா.
வளைகாப்புக்கு சீருமம் செய்கின்ற திட்டங்களிலிருந்து, குழந்தைகளுக்கு படிப்பு பாதுகாப்பு கொடுக்கின்ற திட்டங்களிலிருந்து, பெண் குழந்தை பிறப்பிலிருந்து அந்த குழந்தை கல்லூரியை சார்ந்த சகோதரியும் சேலம் மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பில் வருக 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 என இருக்கிறோம் கூப்பி வரவேற்கின்றோம். இதய தெய்வம் புரட்சி
முன்னே வைக்கின்ற மாநகர் மாவட்ட கழக அவைத்தலைவர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பன்னீர்செல்வம் அவர்களே, இந்த அருமை சகோதரர் என் சக்திவேல் அவர்களே, இந்த நிகழ்வை சிறப்பாக
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களையும் வணங்கி, மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நம்முடைய மண்ணின் மைந்தர் அண்ணன் எடப்பாடி அவர்கள்.
ஆட்சி கட்டிலுக்கு வந்திருக்க முடியாது, நான் முதலமைச்சராக முடியாது. நான் முதலமைச்சர் ஆனதற்கு எம்ஜிஆர் காரணம், திமுக ஆட்சி கட்டிலுக்கு 60 வந்ததற்கு எம்ஜிஆர் காரணம் என்று திராவிட நாடு ஏட்டிலே, நம்ம ஏட்டிலே அண்ணா அவர்களே எழுதியிருக்கிறார். அறிவறிஞராக இருக்கிற திமுக காரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 1949இல் திமுக எல்லாம் பரப்பிய பெருமை எம்ஜிஆரை சாரும். அப்படிப்பட்ட எம்ஜிஆர் முன்னாள் சுடாமல் இருந்திருந்தார். சுடப்பட்ட பிறகு கழுத்திலே ஒரு குண்டு வெளியே வராத நிலை, அந்த குண்டை எடுக்க முடியவில்லை என்றால் எம்ஜிஆரை நாம் இழந்து விடுவோம் என்ற நிலை. அந்த நிலையிலே ரத்தக்கரை கரைபடிந்த அந்த எம்ஜிஆர் போஸ்டரை தமிழகத்தில் பட்டியலிட்டு எல்லாம் ஒட்டி இருக்காவிட்டால்
வர இருக்கிற சட்டமன்ற தேர்தல், வர இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் வர இளைஞர் புரட்சித் தலைவர் அம்மாவுடைய ஆட்சி, அம்மாவுடைய விரைவான